குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. கண்ணனின் குழந்தை பருவம் உணர்த்தும் தத்துவம் நமக்களிக்கும் பக்குவம் என்ற பெரியவா விளக்கம் காட்டுகிறது அவரது மகத்துவம். இந்த கோகுலாஷ்டமி நன்னாளிலே மகா பெரியவா குழந்தை கண்ணனின் லீலைகள் நமக்கு உணர்த்தும் தத்துவம், நம் வாழ்க்கைக்கு தரும் பாடம் பற்றி சொன்ன விளக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நவநீதம் என்றால் புதுசாக எடுத்தது என்று அர்த்தம். நவ என்றால் புதுசாக, நீதம் என்றால் எடுக்கப்பட்டது. புத்தம் புதுசாக கார்த்தால வேளையில் பசும்பாலில் உரை குத்தி சாயங்காலமே அந்த தயிரை சிலுப்பி எடுக்கிற வெண்ணெய் தான் நவநீதம். நாமெல்லாம் பசுக்கள். நம்ம மனசு வெள்ளை வெள்ளேன்னு பாலாக இருக்கணும். அப்போதான் கண்ணங்கரேலென்று இருக்கிற கிருஷ்ணன் என்ற பேர் வைத்து கொண்டவன் நம்மிடம் வருவான். அது வெறுப்பை தருகிற கருப்பு அல்ல, மோகத்தை உண்டாக்குகிற மேகத்தின் கருப்பு. கணச்சியாம் கணச்சியாம் என்கிற போது கண என்றால் மேகம் என்று அர்த்தம். கார்வண்ணன் என்று சொல்வார்கள். மேகம் எத்தனைக்கெத்தனை கருப்போ அத்தனைக்கத்தனை அதிக ஜலத்தை கொட்டும். அந்த ஜலம் கருப்பாவா இருக்கு? இப்படி பரம பிரேம தாரையை பிரவாகமாக கொட்டுகிறவனே கிருஷ்ணன். அடர்ந்த மேகத்திலிருந்து மகா ஜோதிசான மின்னல்கள் தோன்றுகிற மாதிரி ஞான பிரகாசம் பளிச் பளிச்சென்று வெட்ட கீதாச்சாரியனாக இருக்கிறான் அந்த கொண்டல் வண்ணன். இப்படியே அவன் வெளியிலே கபடும் சூதும் மாயமுமாக தெரிந்தாலும் நாம் மனசை பால் வெளுப்பாக்கி கொண்டால் பரம சுத்தமான பிரேமையோடு நம்மை பாலிக்க கோபாலனாக வருவான். அப்படி அந்த பாலை எடுத்து குடிப்பதிலே அவன் அது தயிராகி அதிலிருந்து புத்தம்புது வெண்ணெய் எடுத்தாகணும். அந்த நவநீதத்தை உண்ணத்தான் வருவான். அதுவும் திருட்டுத்தனமாக. பக்தி தாபத்திலே வெள்ளை மனசை காய்ச்சினால் அது பொங்கும். அப்புறம் இந்த உணர்ச்சி வேகம் அடங்க அதை கொஞ்சம் ஆற்றி சாந்தத்தை உரை குத்தணும். பால் ஓடுகிறது போல ஆடுகிறது போல தயிர் ஓடுவதில்லை, ஆடுவதில்லை. அப்படியே கெட்டியாக சாந்தமாக இருந்து விடுகிறது.
ஹிருதய பானைக்குள் இருக்கிற தயிரில் சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை மத்தாக போட்டு ஒருமுக சிந்தனை என்ற கயிற்றால் கடைந்தால் பூரணத்துவம் என்ற வெண்ணெய் வரும். அதை துளி கூட பழசாக விடாமல் அது நவநீதமாக இருக்கிற போதே வந்து எடுத்துக்கொண்டு விடுவான். பூர்ணத்துவம் இந்த நம்முடைய சரீர பானைக்குள் எப்படி இருக்க முடியும்? அதனால் பூர்ணனான அவனிடமே போய்விடும். தனியாக நாம் என்று இல்லாமல் அவனுக்குள் அவனாகவே போய்விடுவோம் என்று அர்த்தம். திருட்டுத்தனமாக எடுத்துக்கொள்கிறான் என்று ஏன் சொல்ல வேண்டும்? பகவான் சாதாரண அதீதி மாதிரி வந்தால் ராஜ உபசாரம் பண்ணி கான்சியஸாகத்தானே வெண்ணெய் தருவோம். அப்படி புத்திபூர்வமாக நம்மை அவனிடம் சரணாகதி பண்ணிக்கொள்ள நமக்கு அப்போது புத்தி வருமோ வராதோ? சரணாகதி பண்ணுகிறேன் என்கிற போதே அப்படி சொல்கிற ஒரு நான் தனியாக வந்துவிடுகிறது. இதனால்தான் நமக்கு தெரியாமல் நாம் அன்கான்ஷியஸாக இருக்கிற போதே நம்மை எடுத்து கொண்டால்தான் உண்டு என்று திருடனாக வருகிறான். வெண்ணெய் பரபிரம்மம் மாதிரி சுத்த சத்வ வெளுப்பாக இருப்பது துளி உருக்கினால் அந்த வெளுப்பும் போய் ஸ்படிகம் மாதிரி கலர்லெஸ் ஆகிவிடுகிறது. வெண்ணெய் என்பதில் வெண் என்கிற அடையாளமும் போய் நெய் மாத்திரம் நிற்கிற நிலை. எந்த கலரிலும் அது சேராது. அதன் ருசியும் இப்படித்தான். மதுரம் மதுரம் என்று சொன்னாலும் வெண்ணெய் வாஸ்தவத்தில் தித்திப்பு இல்லை. சர்க்கரை தேன் மாதிரி இல்லை. ஷட்ரசம் என்கிற ஆறு சுவைகளில் அது எதுவும் இல்லை. அதன் கலர் ருசி எல்லாம் சாந்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். சம்சார ஆட்டம் போக எதிர் திசையில் பலவிதமான சாதனைகளில் அழுகை, மயிர்கூச்சு, பாட்டு, நர்த்தனம் என்று ஒரே ஆட்டமாக ஆட்டி சிலுப்பிய பின் உண்டாகிற இந்த பரம சாந்தத்தை நாம் அடைகிற போது நம்மை நாம் அறியாமலே தனக்குள்ளேயே கொண்டு போய் வைத்து கொள்கிற பரமாத்மா தான் கிருஷ்ணன். வெண்ணெய் ஜலத்தில் இருந்து கொண்டே அதில் ஒட்டாமல் இருக்கிற மாதிரி பால் ஜலத்தோடு அப்படியே கலந்துவிடும். அப்படி இல்லாமல் வெண்ணெய் தனியாக மிதக்கிறதே, அந்த மாதிரி நாம் லோகத்திலிருந்து கொண்டே அதில் ஒட்டாமல் இருந்தால் நம்மை அவன் எடுத்து அப்படியே முழுங்கி தனக்குள் வைத்து கொண்டு விடுவான். ஆக நம் உள்ளம்தான் அவனுக்கு வேண்டிய வெண்ணெய். நவநீத சோர், சித்த சோர் என்று இரண்டு விதமாயும் அவனை சொல்வதால் என்ன ஏற்படுகிறது? நம் சித்தம்தான் அவன் அபகரிக்கக்கூடிய நவநீதமாக மாற வேண்டும் என்றே ஏற்படுகிறது.
இப்படி ஒரே திருட்டு விளையாட்டு பறக்க பறக்க ஒவ்வொரு இடைச்சி வீட்டுக்குள்ளும் ஓடி உரியிலே ஏறி தாழி உடைத்து நிர்த்தூளி பண்ணுகிற விளையாட்டு செய்கிறவனா அந்த சாது குழந்தையாக ஆலிலை மேலே படுத்து கொண்டிருக்கிறது. மார்க்கண்டேயருக்கு தன் மாயா விலாசத்தை காட்டுவதற்காக பிரளயத்தை காட்டினான். அந்த பிரளய வெள்ளத்திலே தான் ஒரு ஆலிலை மேலே படுத்துக்கொண்டு குழந்தையாக தரிசனம் தந்தான். தாமரை பூ மாதிரி இருக்கிற கால் கட்டை விரலை தாமரை பூ மாதிரியே இருக்கிற கையினால் பிடித்திழுத்து தாமரை பூ மாதிரி இருக்கிற வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டு ஆலிலை மேல் சயனித்திருக்கும் குழந்தை முகுந்தனை முழு மனசோடு ஸ்மரிக்கிறேன். கால் கட்டை விரலை எதற்காக வாயில் போட்டுக்கொண்டு சப்ப வேண்டும்? மந்தாதா என்ற சூரிய வம்சத்தில் ராமருக்கு ரொம்பவும் முந்தி ஒரு ராஜா இருந்தார். அவர் நேராக அவருடைய தகப்பனாரிடமிருந்து பிறந்து விட்டார். அதனால் அவருக்கு பால் கொடுப்பதற்கு அம்மா இல்லை. அந்த சமயத்தில் இந்திரனே நான் கொடுக்கிறேன் மாம் தாதா என்று சொல்லி குழந்தையின் கை கட்டை விரலை எடுத்து அதன் வாய்க்குள் வைத்தான். மனுஷ்ய சரீரத்தில் ஒவ்வொரு அங்கத்திலும் ஒரு தேவதை வசிப்பதில் கைக்குரிய தேவதை இந்திரன்தான். தான் சாப்பிட்டிருக்கிற அமிர்தம் இந்த கையின் கட்டை விரலால் குழந்தையின் வாய்க்கு போகும்படி இந்திரன் அனுகிரகித்தான். அநேக குழந்தைகள் வாயில் விரலை போட்டுக்கொள்வது அதனால்தான். ஆனால் இங்கே பகவான் வாயில் போட்டுக்கொண்டிருப்பது கை கட்டை விரல் அல்ல, கால் கட்டை விரல். அவர் சரீரத்தில் இன்ன இடம் என்றில்லாமல் தலையோடு கால் அமிர்தமயமானவர். அமிர்த வபுகு என்றே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பெயர் இருக்கிறது. அதனால் இந்திராதி தேவர்கள் கையால் செய்வதை தாம் காலால் செய்ய முடியும் என்று காட்டுவதற்காகவே கால் விரலை சப்பிக் கொண்டிருக்கிறார். கால் மட்டமானது, இடது பக்கம் மட்டமானது என்றில்லாமல் எல்லாம் உசத்தி, எல்லாம் அமிர்தம் என்று காட்டுகிறார். இப்படி அவருக்குள்ளேயே அமிர்தம், அவரே அமிர்தமாயிருந்தும் வெளியிருந்து வெண்ணெயை திருடி சாப்பிட்டுவிட்டு அடி வாங்கி கொண்டு அதற்காக பொய் சொல்லிக்கொண்டு இருந்திருக்கிறார் என்றால், இது மட்டத்திலும் மட்டமான நம்முடன் விளையாடி லீலா அமிர்தம் பிரம்மோ அமுதம் கொடுக்க வேண்டும் என்ற கிருபா அமிர்த சாகரமாக அவர் இருப்பதால்தான்.
எப்போதோ பிரளயத்தில் வடபத்ரசாயியாக வந்தவனை நவநீத கிருஷ்ணனாக எப்படி சொல்லலாம்? யோசித்தால் இதற்கு காரணம் தெரிகிறது. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். இன்னும் சொல்லப்போனால் மகாவிஷ்ணு என்று சொல்வது கூட அவரை குறுக்குவதுதான். அவரே தம்மை ஆதித்யானாம் அகம் விஷ்ணுஹு, ஆதித்யர்களுள் நான் விஷ்ணு என்கிற மாதிரி ருத்ரானாம் சங்கரசாஸ்மி, ருத்ரர்களில் நான் சங்கரன் என்று சிவரூபமாகவும் சொல்லிக் கொள்கிறார். ராமன் ஸ்கந்தன் எல்லாமே நான் தாண்டா என்கிறார். நான் நான் என்று எல்லோர் ஹிருதயத்திலும் இருப்பதும் தான் தான் என்று ஆரம்பிக்கிறார். என்னையன்றி சராசரம் எதுவும் கிடையாது என்று சாக்ஷாத் பரபிரம்ம சொரூபமாகவே தான் தம்மை தெரிவித்துக் கொள்கிறார். அதனால்தான் கிருஷ்ண பரமாத்மா என்று அவரை சொல்வதும் பூரணம் பிரம்ம ஸ்நாதனம் என்பதும். ஆகையால் பாலரூபத்திலே வந்து மனசை கொள்ளை கொள்வது முக்கியமான கிருஷ்ணருடைய காரியமாக இருப்பதால் இப்படி பச்சை குழந்தையால் அவர் பச்சை இலை மேலே மனமோகனமாக மிதக்கிற போது அவரை கிருஷ்ணனாகவே நினைக்கிறோம். இப்படியாக சம்சார சாகரத்தில் அலைப்பாய்கிற நமக்கு ஆலிலை காட்டி நிலையான நித்தியத்துவத்தை, நிராலம்ப தத்துவத்தை உணர்த்துகிறான் வடபத்ரசாயி. மரத்தை விட எத்தனையோ அகன்ற அகண்டத்துவம் அவன். அந்த மரம் எத்தனை பெருசாக இருந்தாலும் எத்தனை காலம் இருந்தாலும் அதன் பரப்புக்கு எல்லை உண்டு, அதன் காலத்துக்கும் முடிவு உண்டு. அவனோ முடிவே இல்லாத அகண்டன், அனந்தன். ஆனாலும் இந்த மகா பிரபாவத்தை மறைத்து கொண்டு நாம் அவனை எடுத்து வைத்து கொண்டு கொஞ்சுகிற விதத்தில் சரள சுவாவத்துடன் கூடிய குழந்தையாக இருக்கிறான். ஒன்றும் கவலைப்படாதேப்பா, என் மாதிரி குழந்தை உள்ளத்தோடு இரு. சம்சார வெள்ளத்திலே அப்போது நீ அலையில் அடிபடாமல் உன் பாட்டுக்கு ஆனந்தமாக அதை ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொண்டு மிதந்து கொண்டிருக்கலாம் என்று சொல்லாமல் சொல்கிறான். சிலுப்புவதாலே கொந்தளிக்கிற மோரில் வெண்ணெய் பட்டு கொள்ளாமல் மிதப்பது போல் சம்சார சாகரத்தில் அவனே வெண்ணெய் கட்டியாக மிதப்பது நாமும் அப்படி ஆக வேண்டும் என்று நம்மை நினைக்கச் செய்வதற்காகத்தான் நாம் ஏதோ இருக்கிற அசற்று ஸ்திதியில் நமக்கு தெரிந்த அளவில், ஆனால் பக்தி ஸ்ரத்தா விஸ்வாசங்களோடு அந்த குழந்தையை சவுடால் பண்ணும் திருட்டு குழந்தையாகவும் சாந்தமாக சயனித்து கொண்டிருக்கிற ஆலிலை குழந்தையாகவும் ஸ்மரிக்க ஆரம்பித்து விட்டால் ஸ்மரிக்க ஸ்மரிக்க நம் மனசின் சொரசொரப்பு, வாடல், வதங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் வடபத்திரம் மாதிரி எப்போதும் பசுமையாய் எப்போதும் மிருதுவாய் ஆகும். அப்போது அவனே வந்து இந்த மனசிலும் சயனித்து கொண்டு விடுவான். அந்த குழந்தையின் மெத்து உடம்பு மாறாத பால்ய சரீரம் நம் மனசிலே பட்டால் இதுவும் அப்படி ஆகிவிடும். இதன் அழுக்கும் கெட்ட ருசி எல்லாம் போய் வெள்ளை வெள்ளேரென்று சாந்த மதுரமான வெண்ணையாகிவிடும். இப்படி நம்மை தன்னுடைய ஸ்மரணையால் குழைத்து குழைத்து தொண்டைக்குள் கொஞ்சம் கூட சிரமம் தராமல் விழுங்கக்கூடிய வெண்ணையாக ஆக்கின பின் அவன் அப்படியே உட்கொண்டு விடுவான். அவனுக்குள்ளே போய் ஸ்வஸ்தமாய் இருந்து விடலாம். முதலிலே பண்ண வேண்டியது அவன் ஸ்மரணை. அதனால் நம்முடைய உள்ளத்தை வெளுப்பான பாலாக்கி கொண்டால் பால் சமுத்திரத்தில் படுத்து கொண்டிருப்பவனே நம்முடைய பிரேமை அலைமோதும் உள்ளத்தில் தானே வெண்ணெய் கட்டியாக வந்து மிதப்பான். அப்புறம் நம்மை வெண்ணையாக்கி தனக்குள் வைத்து கொண்டு விடுவான் என்று கிருஷ்ண பரமாத்மா நம்மை எப்படி ஆட்கொள்வார் என்பதை அழகாக மகா பெரியவா எடுத்துரைக்கிறார். இந்த கோகுலாஷ்டமி நன்னாளிலே அந்த கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரியவாளை பிரார்த்தித்து அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.